பாருங்கள் ஆயுத பூஜைக்கு வாங்கின பொரி நிறையா மீந்திடுச்சு இதில் வந்து ஒரு பொரி உரண்டை நம்ம வீட்லேயே நல்லா ஹெல்த்தியாக ஹைஜீனிக்காக செஞ்சுக்கலாம் இந்த டம்ளரால் பாருங்கள் இந்த இந்த மாதிரி ஒரு டம்ளரால் நாலு டம்ளர் அளந்து எடுத்து வச்சிருக்கேன் அதை வந்து இப்போ லேசாக அந்த வட்ஷட்டியில் போட்டு கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம் நல்லா கிறிஸ்பியாக தான் இருக்குது இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும் சும்மா சூடான போதும் இன்னும் நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும் மிசமாக செஞ்சிடலாம் கையில் தொட்டால் நல்லா சூடாக இருக்கு நீங்கள் அவ்வளோதான் அந்த அளவுக்கு சூடு பண்ணிக்கிட்டால் போதும் பாருங்கள் இப்போ நல்லாவே கிறிஸ்பி ஆகிடுச்சு நல்லா சூடும் ஆயிடுச்சு இதை எடுத்துடலாம் நல்லா சூடாகிடுச்சு பாருங்கள் நல்லா இப்படி தொட்டால் நல்லா பவுட்ரு ஆகுது இப்போ அதே கிளாஸால் ஒரு டம்ளரில் நாட்டு வெள்ளம் எடுத்துக்கிட்டேன் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம் சர்க்கரை போடுற மாதிரி இருந்தாலும் இதுதாங்க அளவு ஒரு சிலர் வந்து மூணுக்கு ஒன்று போடுவாங்க வெள்ளம் இல்லை சர்க்கரை ஒயிட் சுகர் மாட்டு சர்க்கரை ப்ரௌன் சுகர் எது வேணால் போட்டுக்கலாம் இதை வந்து கொஞ்சம் வெள்ளம் தரைஞ்சதை நான் வந்து வடிச்சிக்க போகிறேன் பாருங்க வெள்ளத்தை நல்லா வடித்து எடுத்துக்கிட்டேன் கல் மண்ணெல்லாம் எடுத்தாச்சு இப்போ நல்லா போட்டு நல்லா பாகு காய்ச்சிக்கலாம் டங்கு பதம்னு சொல்லுவோம் அந்த அளவுக்கு பாகு காய்ச்சிக்கணும் நான் காமிக்கிறேன் பாகு ரெடியானதும் நம்ம எடுத்து கொஞ்சம் சின்னதாக உருட்டி தண்ணியில் போட்டு காத்திங்கன்னா நல்லா ஆகணும் அதுதான் தங் டங்கு பதம்னு சொல்லுவோம் நல்லா டங்கு பதம் வரைக்கும் பாகு நல்லா சூடாகட்டும் பாருங்கள் பாகு நல்லா இருக்கு இன்னும் நல்லா கொதிக்கணும் இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இப்போ நான் இதை வந்து தண்ணியில் போட்டு பார்க்கலாம் இன்னும் ரெடி ஆகலை கரையுது தண்ணியில் போட்டால் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும் பாருங்கள் இந்த தட்டில் வந்து கொஞ்சம் நெய் பூசி எடுத்து வச்சுக்கிட்டேன் இப்போ பார்க்கலாம் பாதுங்க பாகு இப்போ வந்து கரையாமல் அப்படியே ஒரே இடத்துல இருக்குது நல்லா உருண்டை ஆகுது பாருங்க ஆனால் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது நம்ம ஒரு தட்டில் போட்டு பார்க்கலாம் டங்குன்னு சவுண்டு வந்துச்சுன்னா ரெடி ஆகிடுச்சு இந்த மாதிரி ஒரு தட்டில் போடலாம் சத்தமாக பாருங்க நல்லா சத்தம் வருது இப்போ ரெடி ஆகிடுச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன் இப்போ இதை போட்டுக்கலாம் நல்லா கிளறி விட்டுக்கலாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க ஒன் இஸ் டூ த்ரீ தான் ஒரு சிலர் போடுவாங்க எங்களுக்கு வந்து ஒன் இஸ் டூ ஃபோர் ஓகேன்னு சொல்லி நாலு டம்ளர் கட்லைப்பறி நான் ஒரே ஒரு டம்ளர் வெள்ளம் சுகர் போட்டு செய்கிறவங்களாக இருந்தாலும் இது தாங்க கணக்கு வீட்லேயே நிமிஷமாக செஞ்சிடலாம் ஹைஜீனிக்காகவும் இருக்கும் உருண்டை பண்ணுறதா இருந்தால் நீங்கள் இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே கையில் வந்து அரிசி மாவு போட்டு அப்படியே சின்ன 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 உருண்டைங்களா முதல்ல ஒரு ஷேப்பு சும்மா ஒரு மதிப்பாக எடுத்து வச்சிடணும் அப்புறம் வந்து நீங்கள் நல்லா உருண்டையை டைட் பண்ணிக்கலாம் அதுவும் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் நான் இப்போ நல்லா கிளறியாச்சு ஆச்சு இதை வந்து தட்டில் எடுத்து போட்டுக்கலாம் தட்டில் போட்டு இதை வந்து கே பர்ஃபி மாதிரி அப்படியே கத்தியில் அறுத்து செய்கிற மாதிரி செய்வேன் இது மாதிரி நல்லா பிளாட்டா இருக்கிற ஒரு கப்பு எடுத்து நல்லா அமுத்தி விட்டுவிடுங்க நல்லா டைட் ஆகிடும் அவ்வளோதாங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம இதை வந்து சின்ன சின்ன பீசஸ்ஸாக கட் பண்ணிக்கலாம் ஏற்கனவே தட்டில் அடியில் வந்து கொஞ்சம் நெய் பூசியிருக்கேன் இப்போ மேலே கொஞ்சம் நெய் ஊசிக்கலாம் கையில் கொஞ்சம் அரிசி மாவு தொட்டாச்சு உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் உருண்டை பண்ணிக்கலாம் இதெல்லாம் சூடு ஆறுறதுக்குன்னா டக்கு டக்குன்னு செஞ்சிடணும் இல்லைன்னா உங்களுக்கு உருண்டை வராது அப்படியே தூளாயிடும் கட் பண்ணிக்கலாம் ரொம்ப ஆறிடுச்சின்னா உங்களுக்கு பீஸ் வராது ஓரளவுக்கு சூடு ஆறுனதும் நீங்கள் கட் பண்ணிடணும் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நீங்கள் பீஸ் போட ஆரம்பிச்சிடலாம் இது எல்லாமே பீஸ் போட்டாச்சு இது மாதிரி ஒரு தட்டில் வச்சு பிறந்து இப்போ எல்லாமே பீசஸ் போட்டாச்சு உருண்டை வேணுனாலும் இது மாதிரி செஞ்சுக்கலாம் அரிசி மாவு தொட்டு உடனே நீங்கள் சூடாக இருக்கிறப்ப அப்படி ஒரு மதிப்பாக பிடிச்சிட்டு அப்புறம் நீங்கள் நல்லா இப்போ வந்து கை வச்சு நல்லா டைட் பண்ணிக்கலாம் இப்படியும் பண்ணலாம் நீங்கள் இது மாதிரி உருண்டை தெரியாதவங்க இது மாதிரி தட்டில் போட்டு பீசஸ் மாதிரியும் செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம் ரொம்ப ஹெல்த்தியானது இந்த மாதிரி வெள்ளம் போட்டு செய்கிறது நீங்கள் இதே வந்து ப்ராசஸ் தான் சர்க்கரையிலையும் செய்யணும் ஒயிட் சுகரில் செய்கிறவங்களாக இருந்தால் அதே மாதிரி அதே அளவு தான் த்ரீ யூஸ் டூ ஒன் ஆனால் எனக்கு வந்து ஃபோர் யூஸ் டூ ஒன் ஓகே எங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் அளவாக இருந்தால் போதுன்னு சொல்லி நான் வந்து ஃபோர் யூஸ் டூ ஒன் போட்டு பாகுபதம் வந்து டங்கு பதம் காய்ச்சிக்கிட்டேன் நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் பை பை